முகமது அரசத்துங்கிறவர் கேட்கிறாரு, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஹதீஸை குறிப்பிடுறாரு. அபு மூசா அவர்கள் கூறியதாவது, அல்லாவின் தூதர் அவர்கள் எங்களிடையே நின்று ஐந்து விஷய ஐந்து விஷயங்களை சொன்னார்கள். ஐந்து விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் உறங்க மாட்டான், அவன் உறங்குவது அவனுக்கு தகாது, ஒண்ணு ஒரு விஷயம். ரெண்டாவது, அவன் தராசை தாழ்த்துகிறான், உயர்த்துகிறான், ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், மனிதன் இரவில் புரிந்த செயல் பகலில் புரிந்த செயலுக்கு முன்பே அவனிடம் கொண்டு செல்லப்படுகிறது, மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், மனிதன் பகலில் புரிந்த செயல் இரவில் புரிந்த செயலுக்கு முன்பே அவனிடம் மேலே கொண்டு செல்லப்படுகிறது, நாலு. அஞ்சாவது, ஒளியே அவனது திரையாகும். ஒளினா வெளிச்சம், வெளிச்சம் தான் அவனுடைய திரை என்று காணப்ப திரையை அவன் விலக்கிவிட்டால் அவனது பார்வை எட்டும் தூரம் வரையுள்ள அவனது படைப்பினங்களை அவனது ஒளிச்சுடர் சுட்டு எரித்துவிடும். இப்படின்னு ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது. இந்த ஹதீஸை எப்படி விளங்குவது? குறிப்பாக இந்த ரெண்டு மூணு நாலு விஷயங்களை, மற்ற ரெண்டு விளக்க தேவையில்லைன்னு அவருக்கு தெரியுது. நல்லா தூங்க மாட்டான், தூக்கம் அவனுக்கு தேவையில்லைன்னா பளிச்சுன்னு விளங்கிடுது, அதுக்கு விளக்கம் தேவையில்லை. அடுத்த ஹதீஸ் வந்து என்னன்னு கேட்டா, ரெண்டாவது என்ன சொன்னா தராசு. அல்லாஹ் வந்து தராசை உயர்த்துகிறான் தாழ்த்துகிறான்னு சொன்னா அது இலக்கியமா சொல்றது. தராசு இருக்குன்னு வைங்களேன், தராசுல இந்த பக்கம் ஏதாவது தூக்கி விட்டா அது மேலே வந்துடும், அந்த பக்கம் தான் இது மேலே போயிடும். இப்படி தான் மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, மேலே விடணும் கீழே கொண்டு போறான், கீழே விடணும் மேலே கொண்டு போறான், இங்கிட்டு தூக்கி போடும் அந்த மேலே போயிடுவான், அங்கிட்டு தூக்கி போடும் கீழே ஓடியாந்துருவான். இப்படியான உதாரணத்தின் மூலமாக சொல்லி மேலே போன ஆட்களை திரும்பி கீழே கொண்டு வருவான், கீழே போன ஆள் எல்லாம் வந்து மேலே கொண்டு வருவான். அவனுடைய ரைட்ல உள்ளது அது. ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ பணக்காரன் இப்போ சாவர வரைக்கும் பணக்காரன், நீ ஏழைன்னா சாவர வரைக்கும் ஏழை, நீ முட்டாள்னா சாவர வரைக்கும் முட்டை, அப்படி ஆக்க மாட்டான், ஆக்க மாட்டான். எல்லாம் என்ன செய்வான், இப்படி இப்படி ஆட்டி தராசை வந்து பிடிச்சே வச்சுக்கிறது இல்லை, அது வந்து இந்த பக்கம் கூட்டி அந்த அப்படி செய்வான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தராசு, அவனுடைய தராசு வந்து கூடும் குறையும் அப்படிங்கிறது அது விளங்கிருது. அது அதிகமான விஷயம் தேவையில்லை. அடுத்து என்னடா, மூணு நாளும் ஒரே விஷயம்தான். என்னன்னு கேட்டா, இரவுல செஞ்ச செயல் பகல் செயலுக்கு முன்னாடியே போயிடும், பகல்ல செய்த செயல் இரவுக்கு இரவு செயலுக்கு முன்னாடி போயிடும். இது என்ன என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்கறாங்க. இது ஒரு சாதாரண செய்தி தான். பகல்ல நீங்க ஒரு செயலை செய்யறீங்க, அடுத்து ராத்திரி வரப்போகுது, எது முத போவோம்? பகல்ல உள்ளதான் போகும். சாதாரண விஷயம் தான். அதையே சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து அந்த செய்தி வந்து ஆர்டர் படி தான் எடுத்துக்கிறான். நீங்க பகல்ல ஒண்ணு செய்யறீங்க, ராத்திரி ஒரு முக்கியமான ஒரு ஆள் செய்யறாரு, ஆர்டர் முந்திக்கிட்டு போகுமானா போகாது. இந்த ஆர்டர் தான். பகல்ல செஞ்சது இரவுக்கு முந்தி, இரவு செயலுக்கு முந்தி தான் போகும். இரவுல செஞ்சீங்கன்னா அடுத்து வர்ற பகல் இருக்குல்ல, அதுல ஏதாவது முக்கியமான இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஆர்டர் மாத்துமானா மாத்தாது. பகல்ல உள்ளது இரவுக்கு முந்தி போயிடும், இரவுல உள்ளது பகலுக்கு முந்தி போகும்னா நம்ம ஆர்டரை மாத்துவோம். நம்ம என்ன ஆள் பார்ப்போம், அது அவர்த்தையும் முதல்ல விடு, ஏத்துக்கு முதல்ல விடு, அப்படி ஆள் பார்த்துக்கிட்டு அந்த பொருளை பார்த்துக்கொண்டு அந்த வரிசையை கவனிக்காம கியூல நிற்கும் போது என்ன செய்வாங்க, தெரிஞ்சா இப்படி கையை காட்டுவாங்க உள்ள இருந்துக்கிட்டு. அவங்கதான் அது மாதிரிலாம் இருக்க. அந்த விளையாட்டுல இங்க கிடையாது, கியூலாம் கிடையாது. அல்ல அல்லாவுடைய கியூ தான், கியூ பிரகாரம் தான் போகும். அந்த வரிசை கிரமமா போறதுக்காக எல்லாம் நினைஞ்சிருக்காங்கன்னா இந்த ரெண்டும் ஒரு செயல் தான். பகல்ல செஞ்சா ராத்திரிக்கு அது விஷயம் கிடையாது. அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டா, ஒளிதான் அவனுக்கு திரை. இப்ப அல்லாஹ் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
நம்ம அவனை பார்க்கல, ஒளித்திரை போட்டு வைத்திருக்கான். நமக்கு அவனுக்கு மத்தியில அவன் நம்மளை பார்க்கத்தான் செய்யறான். நம்ம அவனை பார்க்க முடியாத அளவுக்கு என்ன செய்யறான்னா ஒரு ஒளித்திரையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த ஒளித்திரையை விளக்கிட்டான்னு சொன்னா நம்ம கரிஞ்சு போயிடுவோம். அந்த வெளிச்சம் வெளிச்சம் அடிக்கிற அடிப்புல என்ன செய்யும், நம்ம ஒண்ணுமெல்லாம் எரிஞ்சு போயிடுவோம்னு இருக்கு. இது வந்து என்னன்னு கேட்டா அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தன்மை. இது குர்ஆன்லேயே தெளிவாக வேற ஒரு இடங்கள்லயும் சொல்லப்படுகிறது. மூசா நபி என்ன செய்யறாங்க, அல்லாட்ட கேட்கறாங்க, இறைவா நான் உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. பார்க்க முடியாதுப்பா உன்னால, இன்னொன்னு பார்க்கணுங்கிறார் திருப்பி. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அப்ப நீ பார்க்கணுமா, அந்த மலையை பார்த்துக்க, என்னுடைய அந்த ஒளி அந்த மலைக்கு போய் பாய்ச்சுறேன், உனக்கு பாய்ச்சல, லேசர் மாதிரி பாயிண்ட் வச்சு எல்லாம் பேசுறான், இவருக்கு அடிக்காம அதுக்கு மட்டும் போற மாதிரி என்னுடைய ஒளியை அந்த மலையின் மீது செலுத்துகிறேன். அந்த மலை ஒன்றும் ஆகாம இருந்துச்சுன்னு சொன்னா நீ என்ன அப்புறம் பார்க்கலாம். அல்லாஹ் பார்க்க முடியாது என்பது இப்படி வளர்க்குறான் அல்லாஹ். அல்லாஹ் தன்னுடைய அந்த ஒளியை மலையின் மீது அடிச்சோம் தூள் தூளா போச்சு. அல்லாஹ் விளக்கி அந்த வெளி வெளிச்சத்தை விளக்குறான், அதுக்கு மட்டும் விளக்குறான். அல்லாஹ் நினைச்சா அப்படி விளக்குவான். ஒரு ஆளுக்கு விளக்கி ஒரு ஆளுக்கு விளக்க நம்ம கூட செய்யலாமே. ஒரு டார்ச்சில் வச்சுன்னா அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு ஒரு ஆளுக்கு மட்டும் போகும். நமக்கு செய்ய முடியும், நல்லா இருக்க முடியாதா? அவன் அடிக்கிற அந்த வெளிச்சத்தை அவன்கிட்ட அந்த ஒளியை இவருக்கு படாம மலையின் மீது மட்டும் அல்லாஹ் வந்து அதை பாய்ச்சுக்கிறான். பாய்ச்சணும் என்ன ஆச்சுன்னு கேட்டா, லம்மா தஜல்லா ரப்புஹுலில் ஜபலி, மலைக்கு அந்த இறைவன் காட்சி தந்த பொழுது ஜாலஹு தக்கா, அதை தூள் தூளாக ஆக்கி விட்டான். ஹர்ர மூசா சைகா, மூசா மூர்ச்சித்து விழுந்து விட்டார். பழம்மா ஆஃபாக்க தெளிந்த பிறகு எல்லாம் நான் தப்பு செஞ்சுட்டேன், இனிமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப இதுல என்ன வழங்குது இந்த ஹதீஸுக்கு? அந்த ஹதீஸுடைய கருத்து குர்ஆனுடைய கருத்து தான் இது. அல்லாஹ் பார்க்க முடியாது, பார்க்காம மறைச்சு வச்சிருக்கிறான். நமக்கு அவனுடைய பவர் ரசூலுல்லாஹ்விட்ட கேட்கறாங்க, நீங்க இறைவனை பார்த்தீர்களாண்டு. ஒவ்வொரு நூறு அண்ணா ஊராகு, அவன் ஒளிமயமானவன், நான் எப்படி அவனை பார்க்கறது? அந்த ஒளியை நேர் கூட சூரியனை உங்களை பார்க்க முடியுதா? பார்க்க முடியாது. அது இவ்வளவு எத்தனை கோடி மைலுக்கு அப்பால் இருக்கிறது, அதை உங்களுக்கு பார்க்க முடியல. அப்ப ரப்புல் ஆலமீன் வந்து அந்த அவ்வளவு தூரத்துல இருந்தா கூட அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த வெளிச்சத்தை காட்டுது, அது நம்ம கண்ணை கூசுகிறது, அப்படி பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய வெளிச்சம் அதை விட பல்லாயிரம் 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 கோடி மடங்கு உள்ள ஒரு பிரைட் வந்து நம்மளை நோக்கி வந்தா நம்ம என்ன தாங்குவோம்? முடியாது. அல்லாஹ் என்ன செய்யலாம், மறைச்சு வச்சுக்கிட்டான். அவன் நம்மளை பார்க்கறத வச்சுக்கொண்டு நம்ம நம்மளே மனுஷன் எப்படி செய்யறானே அது எப்படி அது முடியும். சில பேர் கேட்பாங்க, அவன் நம்மளை பார்த்தா நம்ம அவனை பார்க்கலன்னு. நீனே ஒரு கிளாஸை போட்டு இப்படி செய்யறிய, நம்ம உள்ள உட்காந்தா நம்ம நமக்கு தான் அவன் தெரியும், அவனுக்கு நம்ம தெரிய மாட்டோம். நம்மள ரூம்ல கிளாஸ் ஒரு சன் கிளாஸ் ஒட்டுறாங்க, ஒட்டிட்டு பார்த்தா என்ன செய்யும், உள்ள இருந்து வெளியே உள்ளெல்லாம் பார்ப்போம், வெளியே உள்ள உள்ள நடந்து பார்க்க முடியாது. அப்ப நீ செய்ய முடியுமா? அல்லாஹ் செய்ய மாட்டானா? அல்லாஹ் வந்து அந்த மாதிரி என்ன செய்யறான், அவனுக்கு உங்களை தெரியும், உங்களுக்கு அவனுக்கு தெரியாது. ஏன்னா அந்த வெளிச்சத்தை கொண்டு அவன் மறைத்து வைத்திருக்கிறான்ங்கிறது தான் காரணம். மறுமையில நம்ம பார்ப்போம். மறுமையில பார்க்கும் பொழுது நம்ம படைப்பே வேறன்னு சொல்லிட்டோம். நம்ம படைப்பு இதே படைப்பு பார்க்க முடியாது அவனை. மலக்குகள் அல்லாஹ் பார்க்க தானே செய்யறாங்க. அவங்க அவங்கள அந்த படைப்புக்கு அந்த சக்தி எல்லாம் கொடுத்துட்டான். அந்த பார்ப்பதற்கு உரிய சக்தியை மலக்குகளுடைய கண்களுக்கு எல்லாம் கொடுத்துறான், நமக்கு தந்துருவான். மறுமை நாளில் எழுப்பும் பொழுது உங்களுடைய இறைவனை முழு முழு நிலவை பார்ப்பதை போல நீங்கள் பார்ப்பீர்கள் இருக்குல்ல, அல்லாஹ் அல்லாஹ் நேருக்கு நேரம் பார்க்கலாம். அப்ப எப்படி பார்க்கலான்னு கேட்டா அவன் நம்மளோட கண்ணுக்கு அதை தாங்குற சக்தியை கொடுத்துறான், அவ்வளவுதான். அப்படிதான் அந்த உலகத்துல பார்க்க இயலாதுங்கிறதான் ஒரு அதிக விளக்கம் சொல்றதுக்கு தேவையான ஹதீஸ் இல்லை, சாதாரண ஹதீஸ் தான் இது.